BASS NOVEL பெருமையோடு வழங்கும் புத்தம் புது நாவல் என்னில் பூத்த நிலவொன்று. தினமும் ஒரு அத்தியாயம் வீதம் பதிவிடக்கூடிய இந்த நாவல்ல இன்று நாம கேட்க போறது நாவலோட மூன்றாவது அத்தியாயம். நாவலை முழுசா கேளுங்க. நாவல் பற்றிய உங்களுடைய கருத்தை மறக்காம எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நேற்று அதிக கமெண்ட் எழுதி என்னை சந்தோஷப்படுத்திய அத்தனை தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றி. இன்றைக்குடைய பதிவையும் கேளுங்க. நாவல் பற்றிய உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க நாவலுக்குள்ளால போகலாம். இது என்னில் பூத்த நிலவொன்று முழு நாவல், அத்தியாயம் 3. என்ன இவ இப்படி ஓடுறா? உண்மையிலேயே பவியோட மனசுல அது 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 இப்போதும் இருக்குமா? சே சே, அது அது சின்ன வயசு, அதுலயும் இந்த கிராமத்துக்குள்ள கிணத்து தவளையா அவ வாழ்ந்த போது எடுத்த முடிவு. இப்போ அவ ஒரு டாக்டர், அதுவும் உலகம் முழுசும் சுற்றி நிறைய அனுபவம் கொண்ட டாக்டர். இதுக்கு மேல சின்ன புள்ள புத்தியில ராதிகா சொல்றது போல அப்பாட்ட மல் கட்டி நிக்க மாட்டா. இப்போ அவளுக்கு பணத்தோட அருமை தெரிஞ்சிருக்கும், படிப்பு பட்டத்தோட புகழ் புரிஞ்சிருக்கும், கௌரவம் அந்தஸ்து எல்லாமே விளங்கியிருக்கும். இப்போ போய் அறிவு கட்டத்தனமா நிச்சயம் அவ முடிவெடுக்க மாட்டா. இந்த ராதிகா தேவையில்லாம பயப்படுறா. போகட்டும், போய் தொலையட்டும். இவ இப்போ இங்க இருக்காம இருக்கிறது தான் நல்லது. இல்ல தோழி வந்ததும் வராததுமா அப்பா அவளோட நல்லதுக்காக செய்ததெல்லாம் ஏதோ வில்லன் ரேஞ்சுக்கு சொல்லி மறுபடியும் பழையதை ஞாபகப்படுத்தி என்னோட ஆசையையும் அப்பாவோட ஆசையும் கெடுத்து வச்சிடுவா. அதுக்கு அவளுக்கு நல்ல மாப்பிள்ளை பார்த்து முடிவாகிறது வர இவ அவளோட அம்மா வீட்டிலேயே இருக்கிறது தான் நல்லது. யோசித்தவன் ட்ரெஸ்ஸை மாற்றிவிட்டு கட்டிலில் விழ ஒரு கப் காப்பியோடு உள்ளே வந்தாள் கலையரசி. என்னடா உன் பொண்டாட்டி அம்மா வீட்டுக்கு போறான்னு நீ சொல்லவே இல்லை? எனக்கே இப்போதான் தெரியும். அவ எப்போ என்ன முடிவெடுக்கான்னு யாருக்கு தெரியும்? போறேன்னு சொன்னா கிளம்புனுட்டேன். என்னடா சொல்ற? பவித்ரா வரக்கூடிய நேரம் இவ இல்லாம எப்படி? உன் கல்யாணத்துக்கு கூட அவ வரல. அப்படி இருக்க வந்ததும் அவ எங்கன்னு கேப்பாதானே. இந்த நேரம் அனுப்பி வச்சிருக்கா?
அதுக்கு பயந்துதான் உங்க மருமக அவ வீட்டுக்கே ஓடுறா. புரியல. எல்லாம் பவிய பார்த்து பயந்துதாமா. அப்பா அவள்கிட்ட இங்க நடக்கிற எதையும் பவிட்ட சொல்லக்கூடாதுன்னு சத்தியம் வாங்கிட்டு தானே எங்க கல்யாணத்தையும் நடத்தி வச்சாரு. மாமனாருக்கு கொடுத்த சத்தியத்துக்காக அவளும் இங்க நடந்த எதையும் அவள்கிட்ட சொல்லல. போதா குறைக்கு கல்யாணம் முடிஞ்சும் நான் அவளை பேச விடல. அதான் நீ கூட என்ன மறந்துட்டேடுன்னு பவி சண்டைக்கு போவான்னு பயந்து ஓடி ஒளியிறா. பைத்தியக்காரி. அவளை பழைய பவியா நினைச்சிட்டு இப்படி நடுங்கி சாகுறா. பவிக்கு இப்போ தப்பா முடிவெடுத்தது தெரிஞ்சிருக்கும். எவ்வளவு நல்ல எதிர்காலத்தை இழந்து சாக்கடையில விழ முடிவெடுத்தோன்னு புரிஞ்சிருக்கும். இனி அவளோட புது வாழ்வு எப்படி அமைய போகுதுன்னு பாருங்க. சந்துரு முகம் முழுவதும் பூரிப்போடு சொல்ல சர்வமும் கலங்கியவள் போல அவனை ஏறிட்டு பார்த்த கலையரசி தயக்கமாக, அவ அவ நீ சொல்றது போல பழச மறந்துருப்பாளடா. இனி இனி இந்த வீட்டுல அப்படி ஒரு சத்தம் கேட்காதுல்ல? என்னம்மா நீயுமா? பயமா இருக்குடா பெரியவனே. அவ உங்க ரெண்டு பேரையும் போல இல்லடா. பிடிவாத குணம் ரொம்ப ஜாஸ்தி. தான் நினைச்சது தனக்கு கிடைச்சே ஆகணும்னு நினைக்கிறவா. அதுல வேற உன் அப்பா அவளை சீண்டி விட்டுருக்காரு. அதான்டா பயமா இருக்கு. என்னம்மா நீ அமெரிக்காவுல டாக்டருக்கு படிச்சுட்டு வரக்கூடிய பொண்ணு 5 வருஷத்துக்கு முன்னால சின்ன புள்ள புத்தியில பேசிட்டதை ஞாபகத்துல வச்சிருக்கும்னு நினைக்கிறியா? இப்போ பவியோட ரேஞ்சே வேற லெவல். இவாதான் விவரம் கற்று ஓடுறானா நீங்களும் ஏம்மா இப்படி பேசுறீங்க? நாளைக்கு வரதானே போறா, நீங்களே எதிர்பார்க்காத அளவு பவி இருப்பா. நல்லது நடந்தா சரிதான்டா. நீயும் அவளை கூட்டிட்டு வர போறாதனே? அவளுக்கு நான் வேணான்னு முடிவெடுத்தாலும் எனக்கு அவ வேணுமே, போறேன். ஆனா என்ன ஒண்ணு, அந்த வடிவேலு கூட போகணும். வழியெல்லாம் அவனுக்கு மட்டும் தகவல் கொடுத்ததை சொல்லி சொல்லி கடுப்படிச்சுட்டே வருவான். அதை சகிச்சிக்க வேண்டியிருக்கும். அதை நினைச்சாதான் எரிச்சலா இருக்கு. நீ போம்மா, நான் பாத்துக்கிறேன். அவனையும் கூட்டிட்டு காலையிலேயே கிளம்பிடுறேன் என தாயிடம் சொல்லி அனுப்பி வைத்தவன் அடுத்து செல்லை எடுத்து தந்தைக்கு விஷயம் சொல்லிய அதே நேரம் வடிவேலு குசியின் உச்சத்தில் இருந்தான். எத்தனை நாளாக அவளின் வரவுக்காக காத்திருக்கிறான். சின்ன வயதிலிருந்தே மனதில் அரும்பி காதலாக மலர்ந்து இன்று கல்யாண கனவோடு காத்திருக்கும் அவன் இதுவரை தன் மனதை அவளிடம் சொல்லியதே இல்லை. ஆனால் தன்னையும் தன் காதலையும் நிராகரிக்க மாட்டாள் என்ற நம்பிக்கை வடிவேலுக்கு அதிகமாக இருந்தது.
அதற்கு காரணமும் இருந்தது. இத்தனை ஆண்டுகளில் அவனே மறந்த அவன் பிறந்த நாளை பவித்ரா மறந்ததே இல்லை. ஒவ்வொரு வருடமும் அவனுக்கு கிடைத்த முதல் வாழ்த்தே அவளோடதுதான். அது மட்டுமல்ல, இந்த 5 வருடத்தில் அவள் அதிகம் பேசியதே அவனிடம் மட்டும்தான். வீட்டை பற்றி தெரிந்து கொள்வது என்றாலும் சரி, ஊரை பற்றி தெரிந்து கொள்வது என்றாலும் சரி, அவள் பேசும் ஒரே ஆள் அவன்தான். தாய், தந்தை, தமையன் என ஆளாளுக்கு அடித்து ஓய்ந்து இப்போது எல்லாம் பவித்ரா பற்றி தன்னிடம் கேட்டுதான் அறிந்து கொள்கிறார்கள். அந்த அளவு பவித்ராவின் வாழ்வில் வடிவேலு முக்கியமான இடத்தில் இருந்தான். அவனின் நலம் தெரிந்து கொள்வதில் அவளுக்கு இருந்த நாட்டமும், அவனின் சந்தோஷத்திற்கு காத்திருந்த நாட்களும், அவனுக்கு நல்லது நடந்தால் வாழ்த்து சொன்ன நொடிகளும் பவித்ராவின் மனதில் இவனுக்கு தனி இடம் இருக்கிறது என்பதை தெளிவாக சொல்லதான் செய்தது. அதனால்தான் இங்கு மாமாவையும் அக்காவையும் சரிகட்டும் முயற்சியில் இறங்கியிருந்தான். தண்டபாணிக்கு தொழிலில் உதவியாக இருந்து பணம் கொடுக்காமல் டிமிக்கி கொடுத்தவர்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்தான். இந்த நொடி வடிவேல் இல்லாமல் தணிகாச்சலத்தால் ஒரு நாளை கூட நகர்த்த முடியாது என சொல்லும் அளவு அவனின் தேவை தணிகாச்சலத்திற்கு அதிகமாகவே இருந்தது. ஆரம்பத்தில் வெகுளித்தனமான செயல்களால் தான் வடிவேல் தன்னை நிலைப்படுத்தி இருந்தான். நகைப்பும் சிரிப்புமாக பவித்ராவின் பின் சுற்றி சுற்றி தான் வந்தான். கிண்டல் செய்வதும் கேலி பேசுவதும் தான் அவனோட வாடிக்கை. ஆனால் அவளின் அமெரிக்கா பயணத்திற்கு பின் மொத்தமாக மாறிப்போனான். குண்டர்களோடு சேர்ந்து மாமனாரிடம் நல்ல பெயர் எடுக்க பொன்னம்பலமாக மாறிவிட்டான். வெளியில் கலகல பேர் வழியாய் தெரிந்தாலும் தணிகாச்சலத்தின் பின்னால் நிற்கும்போது எல்லாம் அசல் பொன்னம்பலமாக மாறி கூட நிற்பவர்களையே திணறடிக்க செய்து விடுவான். இப்போதெல்லாம் தணிகாச்சலத்திற்கே வடிவேலுவின் தேவை அதிகமாக இருந்தது என்றே சொல்ல வேண்டும். அதில் பல இடங்களில் பொறாமையால் துவண்டவன் சந்துருதான். இப்போதெல்லாம் சந்துருவை விட வடிவேலுக்கே தன் தந்தையிடம் செல்வாக்கு இருப்பது போல் தோன்றியது அவனுக்கு. ஆனாலும் தந்தை முன் காட்டிக்கொள்ளாமல் உள்ளுக்குள் பொசுங்கி போனது என்னவோ சந்துருதான். ஒரு பக்கம் தன் முரட்டு குணத்தை காட்டி தணிகாச்சலத்தை தன் பக்கம் இழுத்து பிடித்து வைத்திருந்த வடிவேலு கலையரசி முன் மட்டும் குழந்தையாக குலைவதின் மர்மம்தான் இன்னும் யாருக்கும் புரியவில்லை. கலையரசி முன் சென்று விட்டாலே வடிவேலு டோட்டலாக மாறிவிடுவான். அதற்கு காரணமே கலையரசிக்கு இந்த அடிதடியெல்லாம் சுத்தமாக பிடிக்காது என்பதால்தான். உண்மையில் குடும்பத்தில் உள்ள பெரியவர்கள் 2 பேரையுமே கைக்குள் போட்டுவிட்டதாக நம்பிக்கொண்டுதான் பவியின் வரவுக்காக காத்திருக்கிறான் வடிவேலு. அவனை பொறுத்தவரை குடும்பத்தில் இருக்கும் பெரியவர்கள் இருவரும் என் திருமணத்திற்கு தடையாக இருக்க மாட்டார்கள் என்ற நம்பிக்கை. பவியிடம் எப்படி தன் மனதை சொல்லப் போகிறேன் என்ற தவிப்பு அவனிடம் அதிகமாகவே இருந்தது. அவளிடம் எத்தனையோ நாள் எப்படியெல்லாமோ பேசியிருக்கிறான். ஆனால் தன் மன ஆசையை மட்டும் இதுவரை அவளிடம் சொல்ல முடிந்ததே இல்லை. அவளிடம் எதை பேச நினைத்தாலும் தயங்காமல் பேசிவிடும் அவனால் மனதை மட்டும் இதுவரை சொல்ல முடிந்ததே இல்லை. ஆனாலும் தன் காதலை நிச்சயம் நிராகரிக்க மாட்டாள் என்ற நம்பிக்கை அவனுக்கு அதிகமாக இருந்தது.
பவியும் இதுவரை வடிவேலுடம் எதை பற்றி எல்லாமோ பேசியிருக்கிறாள். ஆனால் இதுவரை அவளும் மனம் விட்டு அவனிடம் பேசியதில்லை. தூரமாயிருக்கும் பிள்ளைகளிடம் எதுவும் சொல்ல வேண்டாம் என்றே அவளின் வரவுக்காக காத்திருந்தவனுக்கு இன்றைய செய்தி இனிப்பாயிருக்க இப்போதே அவளுடன் வாழும் நொடிக்காக கனவு காணத் தொடங்கியிருந்தான் வடிவேலு. முகம் முழுவதும் பூரிப்போடு வீடு வந்து சேர்த்தவனை எதிர்கொண்டு வந்த கற்பகம் மகன் முகத்தில் தெரிந்த அதிகப்படியான சந்தோஷத்தை பார்த்ததும் நெருங்கி அருகில் வந்து, என்னடா எதுக்கு இம்புட்ட சந்தோஷம்? அது அது வந்துமா, பவி பவி வராமா? என்னடா சொல்றா, என் மருமக வரப்போறாளா? 5 வருஷம் கழிச்சு வரால்ல, ஒரு நாள் நம்ம வீட்டுக்கும் கூட்டிட்டு வாடா. சரிம்மா, கொஞ்சம் விலகு, எனக்கு நேரம் இல்லை, நான் உடனே கிளம்பணும். பவியை கூட்டிட்டு வர கிளம்பணுமா. அதான் ஒரு நல்ல வேஷ்டி சட்டை எடுத்துட்டு போக வந்தேன். ஏர்போர்ட் வந்து அவளை கூட்டிட்டு வர என்னதான் அழைச்சிருக்கா தெரியுமாம்மா உங்களுக்கு? கண் சிமிட்டி கொண்டு நிற்காமல் சொல்லிவிட்டு அவசரமாக ஓடிய மகனை பார்த்து சிரித்து கொண்டே, பையனுக்கு காலு தரையில படுதா பாரு, இதுல வீட்டுல யார்ட்டையும் சொல்லாம இவன்கிட்ட சொல்லிட்டான்னு பெருமையை பாரு. தனக்குள்ளே முனங்கிக் கொண்டு நமட்டு சிரிப்போடு வந்த கற்பகத்தை எதிர்கொண்டு வந்த மரகதம், என்னத்த கொழுந்து இப்படி தலைதறிக்க ஓடுது? நீங்க வேற முனங்கிட்டே வரீங்க, என்ன சமாச்சாரம்? மாமியாரை இடைமறித்து கேட்ட மருமகளை நிமிர்ந்து பார்த்த கற்பகம், பவித்ரா அமெரிக்கால இருந்து வராளாம், அதான் அவன் காலு தரையில படாத அளவு பறக்கிறான். அதானே பார்த்தேன், சும்மாவே என் கொழுந்தனாருக்கு கண்ணு நம்ம பக்கம் எல்லாம் திரும்பாது, இனி கேட்கவே வேணாம். இப்பவாவது ஒரு வாரத்துக்கு ஒரு முறையாவது நம்மளை பார்க்க வீடு வர வந்துட்டு போறாரு, இனி கண்ணுல தட்டுப்படவே மாட்டாரு. சொல்லியவாறு சிரித்து கொண்டு நகர்ந்தவள் நேரே வடிவேலின் அறைக்கு வர, அங்கே வடிவேலு ரொம்ப குசியோடு பீரோவில் இருந்த அத்தனை ட்ரெஸ்ஸையும் கட்டிலில் பரப்பி கொண்டு எதை தேர்வு செய்யலாம் என்ற குழப்பத்தோடே ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக உடலில் வைத்து பார்த்து கொண்டிருக்க பின்னால் வந்த மரகதம், என்ன கொழுந்து ஒரே குசி மூட்ல இருக்கீங்க போல, முகத்துல 100 வால்ட் பல்பு நின்று எரியுது. அது அது இல்லைங்க அண்ணி. அவன் மொத்தமாய் நெளிந்து குலைந்த நேரம் அவன் கையில் இருந்த கைபேசி உரிமை அதை எடுத்து காதுக்கு கொடுத்தவன், இதோ இதோ 10 நிமிஷத்துல வந்துடுறேன், நீங்க ரெடியா நில்லுங்க, நான் வந்ததும் கிளம்பிடலாம் சொல்லிவிட்டே அவசரமாக புறப்பட்டவனை விழி நிறைய சிரிப்போடு பார்த்து நின்றாள் மரகதம். 5 வருட காத்திருப்பு என்பது அவளுக்கும் தெரியும் என்பதால் துள்ளி குதித்து ஓடும் வடிவேலுவை புன்னகை மாறாமல் பார்த்து நின்றாள். அதே நேரம் மலையிலிருந்து மலைத்தேனோடு உற்சாகமாக கதிரேசனும் அவன் கூட்டாளிகளும் இறங்கி வந்தனர். கூத்தும் கும்மாளமுமாய் வந்து இறங்கிய அந்த கூட்டம் மலையடிவாரத்தில் இருந்த டீ கடை முன்னால் வந்து நின்றது. 10 கப் டீ அண்ணாச்சி, கூட்டத்தில் ஒருவன் குரல் கொடுக்க, என்ன கதிரேசா இன்று 3 மணி நேரத்துல கீழே வந்துட்டா, தேனிட கிடைச்சதா இல்லையா?
எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே கிடைச்சது அண்ணாச்சி. கழிந்த 3 மாசமா மழை விடாம பெய்ததால எல்லா மரமும் கிளபரப்பி பூவா பூத்திருந்திருக்கு. அதனால தேனீக்கள் விடாம வேலை செய்திருக்குன்னு தோணுது. பல இடத்துல தேனிடம் இருந்துச்சு. கூடவே அந்த பூ காயாகி பழமாகி போக என் கூட வந்தவங்களுக்கும் நல்ல வேட்டை. நமக்கும் ஒரு பாட்டில் கொடுத்துட்டு போ கதிரேசா. தேன் பிரிச்செடுக்க கொஞ்சம் வேலை இருக்கனாச்சி, நாளைக்கு உங்களுக்கு ஒரு பாட்டில் கொண்டு வந்து கொடுக்குறேன் என்றதும் கதிரேசன் டீயை ஆற்றி நீட்ட கடை முன் கூடிவிட்ட அத்தனை நண்பர்களும் ஒவ்வொருவராக வாங்கி உறிஞ்சத் தொடங்கினர். கூடவே சுட சுட சம்சாவையும் எடுத்து சாப்பிட்டு விட்டு அண்ணாச்சியிடம் விடைபெற்று கொண்டு வந்த சைக்கிளில் அவர்கள் அனைவரும் ஏற அந்த மண் புழுதி சாலையில் 5 மிதிவண்டியும் புழுதி பறக்க முன்னேறி சென்றது. சினிமா பாடல் ஒன்றை வாய்விட்டு சத்தமாக கோரசாக பாடிக்கொண்டு உற்சாகத்தின் குரல் கொடுத்து வந்த அந்த கூட்டத்தின் முன் எதிர் திசையிலிருந்து வந்து சடன் பிரேக் அடித்து நின்றது ஒரு ஸ்கூட்டி. அதிலிருந்து இறங்கி அவர்கள் அருகில் ஓடி வந்த ராகேஷ் படபடப்போடு, கதிரேசா, பவி பவி ஊருக்கு வராளாடா என்றான் உரக்க. பவி என்ற பெயரை கேட்டதுமே அந்த கூட்டத்தின் நடுநாயகமாயிருந்த கதிரேசனின் முகம் இருளடையத் தொடங்கியது. இதுவரை இருந்த உற்சாகமும் மகிழ்வும் கண நேரத்தில் விடைபெற்று கூடவே வெறுப்பும் கோபமும் அவன் முகத்தில் உற்பத்தியாக சுற்றி நின்ற தோழருக்கு கதிரேசனின் முகமாற்றத்தின் காரணம் தெரியாமல் குழம்பி நிற்க வந்தவன் அவன் வலி உணர்ந்து பரிதாபமாக அவனை பார்த்து நின்றான். அத்தியாயம் தொடரும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நாவலுடைய இந்த 3வது அத்தியாயம் எப்படி இருந்தது என்கிறத மறக்காம கமெண்டில் சொல்லுங்க. உங்களுடைய கமெண்டில் அதிக லைக் பெறக்கூடிய கமெண்ட்டுக்கு பாஸ் நாவல் வழங்கக்கூடிய சிறப்பு பரிசை நீங்கள் பெற தகுதியாகுவீங்க என்கிறத மறந்துடாதுங்க. மீண்டும் நாளைக்கு இந்த நாவலின் அடுத்த அத்தியாயத்தோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் செல்வம்.